இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய மகன் நாமல் ராஜபக்சவுடைய 100 மில்லியனுக்கும் அதிகமான தங்கச் சொத்து விவரம் வெளியிடப்பட்டிருக்குது. எந்தெந்த நகைகள் எத்தனை மில்லியன் ரூபாய்கள் இருக்குது என்று சொல்லி முழுமையான விவரம் வெளியாக இருக்குது. அதே போல நீங்கள் நான் என்று சொல்லி இங்க பலர் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு புதிய அரசியலமைப்பு மாற்றம் மேற்கொள்ளப்பட போகுது. கிட்டத்தட்ட 47 ஆண்டுகளாக நடைமுறையில் இருந்த ஒரு சட்டம் முற்று முழுதாக நீக்கப்பட போகுது. இந்த அறிவித்தல்ல பிரதியமைச்சர் சத்துரங்க இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாம புலம்பெயர் இளைஞர்களுக்கு ஒரு புதிய திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்குது. ஒரு முன்னாள் ராணுவ கொலையாளியினுடைய ஒப்புதல் வாக்குமூலம் வெளியாகி இருக்குது. இந்த பாதாள உலக குழுவை பற்றி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா ஒரு பகிரங்க அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். ஆக இவையெல்லாம் என்னன்றப்பட்டுதான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நினைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, கடந்த 2 நாட்களுக்கு முன்னுக்கு முன்னாள் ராணுவ சிப்பாய் ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்தவர். இவர் யார் என்று சொன்னா, இப்ப கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிற இந்த கெகல்பத்ர பத்மே கொமாண்டோ ஷலிந்து என்று சொல்லி இந்த பாதாள உலகக்குழு உறுப்பினர்களுக்கு எதிராக செயற்படக்கூடிய இன்னும் ஒரு போதைப் பொருள் கும்பலினுடைய உறுப்பினர். என்ன நடந்திருக்கண்டா, கடந்த மாதம் ஆகஸ்ட் 7ஆம் தேதி அளவுல பொரளைய இருக்கிற சிறிசவன வீட்டு திட்டத்துக்கு முன்னுக்கு வைத்து 2 இளைஞர்கள் மேல துப்பாக்கிச்சூடு நடத்தப்படுது. இந்த சம்பவத்தில் அந்த 2 இளைஞர்களுமே சம்பவ இடத்திலேயே படுகொலை செய்யப்படுறார்கள். அவர்களோட இருந்த 3 இளைஞர்கள் படுகாயமடைகிறார்கள். இந்த சம்பவம் நடந்து அதே மாதம் 27ஆம் தேதி பொரளையில வைத்து இந்த முன்னாள் சிறை அதிகாரி லலித் கொடாகே பயணிச்ச காரின் மேல ஒரு இனம் தெரியாத கும்பலால துப்பாக்கிச்சூடு நடத்தப்படுது. அதுல அந்த லலித் கொடாகே முன்னாள் சிறை அதிகாரி சம்பவ இடத்திலேயே உயிரிழக்கிறார். இதற்கு பிறகு சரியா 6 நாட்கள் கழித்து ஆகஸ்ட் மாதம் 27ஆம் தேதி பண்டார கமலில் வைத்து இந்த போதைப் பொருள் குற்றவாளி என்று சொல்லப்படுகிற குடு நிலங்கவனுடைய மாமியார ஒரு இனம் தெரியாத நபர் தலையிலேயே சுட்டு படுகொலை செய்கிறார். இப்படி இந்த எல்லா சம்பவங்களையுமே செய்தது இந்த முன்னாள் ராணுவ சிப்பாய் தான். இவர் 2015ஆம் ஆண்டு இந்த ராணுவத்தை விட்டு வெளியேறி இப்ப ஒரு கூலி கொலையாளியாக மாறி இருக்கிறார் என்று சொல்லியும், இவருக்கு இந்த குடு நிலங்கவனுடைய மாமியாரை கொல்றதுக்காக மட்டுமே 5 லட்சம் ரூபாய்கள் வழங்கி வைக்கப்பட்டதாகவும் சொல்லப்பட்டிருக்குது. உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம். இது சார்ந்து இன்றைக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, இந்த பாதாள உலக கும்பல்களை உருவாக்கினது இலங்கையினுடைய முன்னாள் ஆட்சியாளர்கள் தான். இப்ப கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த கெகல்பத்ர பத்மே, கொமாண்டோ ஷலிந்து, பெக்கோ சமன் என்று சொல்லி இவர்கள் அனைவர்கிட்டையும் நடத்தின விசாரணைகள்ல இதற்கு முன்னர் ஆட்சியில் இருந்திருக்கக்கூடிய தரப்புக்கும் இந்த பாதாள உலக கும்பலுக்கும் இடையில எப்படியான தொடர்புகள் எல்லாம் இருந்தது என்று சொல்லி எங்களுக்கு பல விடயங்கள் தெரிய வந்திருக்குது. சொல்ல போனா இலங்கையினுடைய முன்னாள் அரசியல்வாதிகள் பலர் நேரடியாக மாதம் மாதம் இந்த பாதாள உலக குழு உறுப்பினர்களை சந்திச்சு அவர்கள்ட்ட இருந்து லட்சக்கணக்கான பணத்தை லஞ்சமாக பெற்றிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாம கொஞ்சம் உயர் அதிகாரத்தில் இருந்த இந்த அமைச்சரவையில் இருந்திருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லாருமே அவர்களுடைய வீட்டுக்கு இந்த பாதாள உலக குழு உறுப்பினர்களை வரவழைச்சு அதன் மூலமாக பல பணத்தை பெற்றிருக்கிறார்கள். இது எல்லாமே இப்ப சந்தேகத்துக்கு இடமில்லாம நிரூபணமாக இருக்குது. பல அரசு அதிகாரிகளுடைய பேர் பட்டியல் எங்களுக்கு கிடைக்கப்பெற்றிருக்குது. மிக கூடிய விரைவில் இதற்கான கைது நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்படும் என்று சொல்லி இன்றைக்கு நேரடியாகவே ஜனாதிபதி Anura Kumara Dissanayake சொல்லியிருந்தவர். இதற்கு பிறகு கொஞ்ச நேரத்திலேயே மதியம் 1:30 மணி அளவில் இவ்வளவு நாளுமே தலைமறைவாக இருந்திருக்கக்கூடிய இந்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய பொதுஜன பெரமுன கட்சியினுடைய முன்னாள் உறுப்பினர் இந்த சம்பத் மன்னம்பேதி நீதிமன்றத்தில் வந்து சரணடைஞ்சிருக்கிறார். இப்ப இவர் தடுப்பு காவல் எடுக்கப்பட்டு விசாரணைகளை மேற்கொள்ள இவருக்கு பின்னணியில இருந்து பல அரசியல்வாதிகள் சிக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. என்ன நடக்க போகுதுன்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். இப்படி இருக்கதான் இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய மகன் தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர் இந்த நாமல் ராஜபக்சவுக்கு சொந்தமாக 100 மில்லியனுக்கும் அதிகமாக தங்க நகைகள் இருக்கிறதாக இலங்கையினுடைய தென்னிலங்கை ஊடகம் ஒன்று தெரிவிச்சிருக்குது. இந்த ஆண்டு 2025ஆம் ஆண்டு சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கைகளின் பிரகாரம் இந்த நாமல் ராஜபக்சவால கணக்கு காட்டப்பட்ட தங்கைக்கான தொகை மட்டுமே இந்த 100 மில்லியனுக்கும் அதிகம் என்று சொல்லி அதனுடைய முழுமையான விவரங்கள் வெளியிடப்பட்டிருக்குது. எப்படி என்று சொன்னா
1.3 மில்லியன் மதிப்புள்ள தங்க நெக்லஸ், 1.6 மில்லியன் மதிப்புள்ள தங்க ஜெயகொந்தா, 2.3 மில்லியன் மதிப்புள்ள 23 தங்க நாணயங்கள், 3.5 மில்லியன் மதிப்புள்ள 30 தங்க வளையல்கள், 10 மில்லியன் மதிப்புள்ள நீலக்கல் ரத்தினங்கள், 20 மில்லியன் மதிப்புள்ள ரத்தின கற்கள் பதிக்கப்பட்ட தங்க நெக்லஸ், 20 மில்லியன் மதிப்புள்ள 2 வெள்ளை தங்க நெக்லஸ், 10 மில்லியன் மதிப்புள்ள வைரங்கள் பதிக்கப்பட்ட ஒரு வெள்ளை தங்க நெக்லஸ், 2.1 மில்லியன் மதிப்புள்ள ஒரு தங்க பதக்கம், 1.2 மில்லியன் மதிப்புள்ள ஒரு வைர ஆபரணம், 16 மில்லியனுக்கும் அதிகமாக மதிப்புள்ள 3 ரோலெக்ஸ் கடிகாரங்கள்
என்று சொல்லப்பட்டிருக்குது. உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம் என்னென்னு சொன்னா இவர்களால் சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கையிலேயே இந்த 100 மில்லியன் பெறுமதியான தங்க நகை இருக்குது என்று சொன்னா கணக்கு காட்டப்படாம வெளியில வராம இவ்வளவு நகைகள் இருக்கும் என்று சொல்லி இதுவும் இன்றைக்கு பல சர்ச்சைகளை உருவாக்கி இருக்குது. அதே போலதான் இன்றைக்கு மேலும் வரவேற்பு பெற்றிருக்கக்கூடிய ஒரு அறிவிப்பு இந்த புலம்பெயர் இலங்கையர்களுக்கு என்று சொல்லி அரசாங்கம் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு புதிய திட்டம். அதாவது இப்ப இலங்கையிலிருந்து இந்த மாணவர் விசா, தொழில் விசா, விசிட் விசாவில் இந்த கனடா, பிரித்தானியா, யூரோப் நாடுகளில் இருக்கக்கூடிய புலம்பெயர் இலங்கையர்களுக்கு இலங்கை அரசாங்கத்தால் இந்த தேர்தலில் வாக்களிக்கிற உரிமை ஏற்படுத்தப்பட்டிருக்குது. எப்படின்னு சொன்னா அந்தந்த நாடுகளில் இருக்கிற இந்த தூதரகங்கள் வாயிலாக நீங்கள் இன்னமும் இலங்கை பிரஜையாக இருக்கக்கூடிய ஒரு நபர் என்று சொன்னா இலங்கை தேர்தல்களில் நடைபெறுகிற சகல தேர்தல்களையுமே நீங்கள் வாக்கு செலுத்த முடியும். இதற்காக இப்ப நடைமுறையில் இருக்கிற சகல சட்ட வரைவுகளையுமே நீக்கி போட்டு ஒரு புதிய சட்ட வரைவை உருவாக்குறதுக்கு அமைச்சரகம் அனுமதி அளிச்சிருக்குது. உண்மையிலேயே மிகச்சிறந்த விடயம். அதே போலதான் இன்றைக்கு தென்னிலங்கை அரசியல் பரப்பில் பலத்த சர்ச்சைகள் உருவாக்கி இருக்கக்கூடிய ஒரு அறிவிப்பு இந்த புதிய அரசியல் அமைப்பு உருவாக்கம். அதாவது இப்ப இலங்கையில நடைமுறையில் இருக்கிற இந்த அரசியல் ஜாப்பை நீக்கி போட்டு அதுக்கு பதிலாக ஒரு புதிய அரசியல் ஜாப்பு 2029ஆம் ஆண்டுல நிறுவப்படும் என்று சொல்லி பிரதியமைச்சர் சத்துரங்க சொல்லியிருக்கிறார். இதுல மிக பிரதானமாக கிட்டத்தட்ட 47 ஆண்டுகளாக நடைமுறையில் இருக்கிற இந்த சர்வாதிகார ஜனாதிபதி முறைமை முற்றிலுமாக ஒழிக்கப்படும் என்று சொல்லியும் இந்த பிரதி அமைச்சர் சத்துரங்க சொல்லியிருக்கிறார். உண்மையிலேயே மிகச்சிறந்த விடயம். ஏனென்று சொன்னா இலங்கையில இவ்வளவு காலமே நடைபெற்ற இந்த எல்லா சிக்கல்களுக்குமே காரணம் இந்த ஜனாதிபதியினுடைய சர்வாதிகார முறைமை. இவர் நினைச்சா இந்த பாராளுமன்றத்தை கலைக்க முடியும், புதிய நீதிபதிகளை நியமிக்க முடியும், புதிய அமைச்சர்களை நியமிக்க முடியும், அமைச்சரவைகளில் மாற்றம் செய்ய முடியும் என்று சொல்லி இவர் நினைக்கிற சகல விடயங்களையுமே செய்ய முடியும். ஆனா இந்த முறைமை முற்றிலுமாக மாற்றியமைக்கப்பட்டா இந்த ஜனாதிபதி பாராளுமன்றத்துக்கு பொறுப்பு கூறுற ஒரு நபராக மாறிவிடுவார். இவருடைய அதிகாரங்கள் பிரதமருக்கு, பாராளுமன்றத்துக்கு, அமைச்சரவைக்கு என்று சொல்லி முற்றிலுமாக பகிர்ந்தளிக்கப்பட்டு ஜனாதிபதியினுடைய அதிகாரங்கள் குறைக்கப்பட்டு முற்றிலுமாக மக்களவைக்கு பொறுப்பு கூற வேண்டிய ஒரு நபராக மாறியிருப்பார். இதால இந்த ஜனாதிபதியால தன்னிச்சையாக செயற்பட்டு இந்த இராணுவத்தை பயன்படுத்தின அடக்குமுறையோ இல்லை இன ரீதியான மொழி ரீதியான அடக்குமுறைகளையோ இந்த ஜனாதிபதியினுடைய அதிகாரங்களால மேற்கொள்ள முடியாது. சொல்ல போனா இதற்கு முன்னுக்கு இந்த மஹிந்த ராஜபக்ச, கோட்டாபா ராஜபக்சவுடைய அரசாங்கம் ஆட்சி நடத்துறது போல எந்த ஒரு செயற்பாடுகளுமே செய்ய முடியாது. இந்த அறிவிப்பு வழியாகி கொஞ்ச நேரத்திலேயே இந்த ஜனாதிபதியினுடைய சர்வாதிகாரம் நீக்கப்பட்டா அது இலங்கையினுடைய அரசியல் இருப்புக்கு ஆபத்து என்று சொல்லி இன்றைக்கு பல எதிர்க்கட்சிகள் கருத்துக்களை வெளியிட்டிருக்குது. முக்கியமாக இந்த சர்வாதிகாரம் என்றது ஜே.ஆர். ஜெயவர்தனவால 1978ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. இதால தான் இந்த நாடு இப்போ ஒரு நல்ல நிலையில இருக்குது, இதை நீக்க கூடாது என்று சொல்லி பல முன்னாள் அரசியல்வாதிகள் கருத்து வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இது இன்றைக்கு தென்னிலங்கை அரசியல் பரப்புல மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறி இருக்குது. ஆக இந்த விடயங்கள் சார்ந்த மிக முக்கியமாக இப்ப இலங்கையில கொண்டு வரப்படுகிற இந்த புதிய சட்டத்திட்டங்களும் இந்த புதிய நடைமுறைகளையும் இலங்கையில எப்படிப்பட்ட ஒரு எதிர்காலத்தை ஏற்படுத்த போகுது, வெளிநாட்டில் இருக்கிற சட்டத்திட்டங்களோட ஒப்படைக்க இலங்கையில இருக்கிற சட்டத்திட்டங்கள்ல எப்படியான மாற்றங்கள் செய்யப்படும் என்றதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன, நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொளியில சந்திக்கிறேன். நன்றி.